ஓகே, உங்களுக்கு வந்து உங்களோட கிளாஸில் வந்து இருக்கணும் தானே, இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கணும் தானே?
ம்.
நீங்கள் எனக்கு எப்போவுமே நான் டெய்லி ஸ்கூலால் கூட்டிகிட்டு வரக்குள்ள இன்றைக்கு நடந்த ஸ்கூலில் என்ன கேட்டால் எப்போவுமே கேர்ள், அதாவது பொம்பளை பிள்ளைன்ற பேர் தான் சொல்லியிருக்கிறீங்க. ஏன் பாய்ஸோட நீங்கள் ஆம்பளை பிள்ளையோட ஒருத்தரோடையுமே கதைச்சது இல்லையா? கதைக்கிற இல்லையா? விளையாடுற இல்லையா?
நீங்க எனக்கு வந்து ஆம்பளை பிள்ளை பிடிக்காது, அதான்.
ஏன் பிடிக்காது?
நீங்க they kind of act in another ways. அப்படி என்றால் கிருஷ்ணா வந்து ஹாப்பியாக இருப்பார். அப்படி காஞ்ச் மாலி அக்மெட்டும் அப்படித்தான் இருப்பார்.
ம் ம்
ஆனால் காஸ்பியன் வந்து சொல்லியாக இருப்பார்.
ம்
ஆனால் எனக்கு அது பிடிக்காது.
ம்.
கீகன் வந்து விளையாடி கொண்டே இருப்பார், படிக்கவே மாட்டார். ஸோ எனக்கு சம்டைம்ஸ் டீச்சர் வந்து மிஷாலி வந்து எனக்கு வந்து எல்லாத்தையும் டீச் பண்ணுறா. So I always want to just study in my school. அதுக்கு பிறகு பாய்ஸில் வந்து கேமனேம் வந்து எப்படி மற்ற பாய்ஸில் விளையாடுவேன், ஆனால் கேர்ள்ஸில் விளையாடுறது இல்லை.
ஸோ ஒவ்வொரு நீங்கள் பார்க்குறீங்க சொல்கிறீங்கன்னா பாய்ஸ் வந்து வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுறதால உங்களுக்கு பாய்ஸோட சேர விருப்பம் இல்லைன்னு சொல்கிறீங்க, ரைட்?
ம்.
ஆனால் வந்து நான் சொல்லுவேன், எல்லாரோடையுமே பழகணும்.
ம். ம்.
எல்லாரோடையும் பழகி தண்டும் போது தான் எங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்.
ம். ம்.
ஓகே, குறிப்பிட்ட ஒரு ஆக்களோட மட்டும் நாங்கள் பழகிட்டு இருந்தோம்னா எங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்காது.
ம். ம்.
பரந்துபட்ட ஆக்களோட நிறைய பேரோட பழகி கதைச்சு பேசி இதன்னும் போது தான் எங்களுக்கு நிறைய நாலேஜ் வரும்.
ம்.
நிறைய பிஹேவியர்ஸ் எங்களுக்கும் தெரியும்.
ம்.
நாங்கள் நிறைய விஷயம் குட், நல்ல விஷயமும் சரி கெட்ட விஷயமும் சரி நிறைய நாங்கள் லேர்ன் பண்ண முடியும்.
ம்.
ஓகே, ஸோ நீங்கள் வந்து இவங்க அப்படித்தான் அவங்க இப்படித்தான்னு நீங்கள் ஈஸியாக முடிவெடுத்துட்டு போகக்கூடாது.
ம். ம்.